நம்ம வருடா வருடம் செய்யக்கூடிய யாகம் என்னன்னா கல்வி மகா யாகம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாணவர்களாக இருந்தாலும் எல்லாரும் இதில் கலந்துக்கலாம். இலவசமாக செய்கிறோம். இலவசமாக கல்வி மகா யாகம். திருட முடியாத ஒரு விஷயம் இருக்குன்னா கல்வியினால் ஏற்படக்கூடிய யோகம் தான். கல்வியை தான் திருட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கல்வி தான் நம்ம வாழ்க்கையை பலப்படுத்த எல்லாருக்கும் பண்ணுறோம். ஒவ்வொருத்தரும் வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சங்கல்பம். மொத்தமாக உட்கார வச்சு மொத்தமாக பூஜை கிடையாது. ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியாக பேர் சொல்லி சங்கல்பம் பண்ண போகிறோம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொண்ட அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வருடா வருடம் செய்யக்கூடிய யாகம் என்னன்னா கல்வி மகா யாகம் செய்ய போகிறோம். பசங்க இப்போ படிப்பு எக்ஸாம் வருது இல்லையா, பரீட்சை காலம் வருது இல்லையா, இந்த பரீட்சை காலத்தில் அவங்களுக்கு எந்த நோயும், அதாவது உடம்பு முடியாத நிலை ஏற்பட்டுறக்கூடாது. நல்ல ஞாபக சக்தி இருக்கணும், நல்ல தைரியம் இருக்கணும், நல்ல பலம் இருக்கணும், நல்ல தேக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்வி மகா யாகம் செய்ய போகிறோம். என்னைக்கு செய்ய போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2ஆம் தேதி 3வது மாதம், அதாவது மார்ச் மாதம் 2ஆம் தேதி 2025வது ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்ய போகிறோம். திரும்பியும் தேதியை சொல்கிறேன், 2ஆம் தேதி மார்ச் 2, 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. இன்னும் ஒரு 20 நாள் இருக்குன்னு வச்சுக்குவோமே, 20-25 நாள் இருக்குது. அன்னைக்கு தான் இங்கே நம்மளுடைய கோயிலில், எங்கே அப்படின்னா சென்னையில் வண்டலூர் ஜூ இருக்கு இல்லையா, வண்டலூர் ஜூக்கு பின்னாடி மாம்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பனங்காட்டு பாக்கம்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. இங்கே தான் நம்ம கோயில் வச்சுருக்கிறோம். ஸ்ரீ காமாக்யா ருத்ரபீடம் காமாக்யா ஆலயம் வச்சுருக்கிறோம். சிருஷ்டி தேவி காமாக்கியா தேவிக்கான ஆலயம் இங்கே தான் இருக்குது. தமிழகத்திலேயே வேறு எங்கேயுமே கிடையாது. இங்கே வச்சுருக்கோம். இந்த இடத்துல தான் கல்வி மகாயாகம் நடத்த போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகள், 38-40 வருஷமாக தொடர்ந்து இந்த யாகம் செய்கிறோம் வருஷ வருஷம். அதாவது அந்த நீட் தேர்வுக்கெல்லாம் கூட நிறைய யாகங்கள் செய்து வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இது வருஷ வருஷம் நம்ம தொடர்ந்து செய்கிறோம். இந்த யாகத்தில் நீங்கள்லாம் வந்து கலந்துக்குங்க, எல்லாருமே கலந்துக்க முடியும். நீங்கள் 10th படிக்கிறோம், இப்போ 10ஆம் கிளாஸ் படிக்கிறவங்க, 12ஆம் கிளாஸ் படிக்கிறவங்க மட்டும் கிடையாது, காலேஜ் படிக்கிறவங்க, டீச்சராக இருக்கிறவங்க, சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, பிறருக்கு சொல்லி கொடுக்குறோம், கலை சம்பந்தமான வாத்தியார்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நம்ம பிறருக்கு சொல்லி கொடுக்குற டீச்சர் மாதிரி இருந்தாலும் சரி, அவங்களும் சரி, மாணவர்கள் எந்த ரகமான மாணவர்களாக இருந்தாலும் சரி, பள்ளி படிப்பு மட்டும்தான் இல்லை, ஒரு டான்ஸு, ஒரு ஒரு எப்படி சொல்லக்கூடிய ஒரு நாட்டியம் சம்மந்தப்பட்டது, இல்லை ஒரு பேச்சு திறமை சம்மந்தப்பட்டது, இப்படி எந்த மாதிரி நீங்கள் ஒரு மாணவர்களாக இருந்தாலும் எல்லாரும் இதில் கலந்துக்கலாம். இலவசமாக செய்கிறோம். இலவசமாக கல்வி மகா யாகம், ஞானத்தை கொடுக்கக்கூடிய மகா யாகம் தொடர்ந்து செய்துக்கிட்டு வரோம். இந்த ஆண்டும் செய்கிறோம். வரக்கூடிய மார்ச் 2, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். மத்தியானம் ஒரு 12, 1 மணிக்கு முடிச்சிடுவோம் யாகத்தை. இந்த யாகத்தில் கலந்துக்கிறதுனால பலாபலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல ஞாபக சக்தி இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், தைரியம் இருக்கும், உடம்புக்கு நோய் அண்டாது, திடீர்னு ஏற்படக்கூடிய கண்டகாலங்கள்லாம் வராது. ஒரு திடீர்னு ஏதோ ஒரு கண்டகாலம் வந்து காலை அடிச்சுக்குவோம், கையை அடிச்சுக்குவோம், எங்கேயாவது தலை அடிச்சுக்கின்னு 2 நாள் நம்ம மருத்துவமனையில் இருப்போம். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா படிப்பு நேரம் இல்லையா அது. நிறைய பசங்களுடைய ஒரு மைல்கல் இந்த 10ஆம் கிளாஸும் 12ஆம் கிளாஸ்ன்றது ஒரு மைல்கல் நமக்கு. அது அவங்க மட்டும் கிடையாது, 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் ஃபஸ்ட்டு செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து யாரும் காலேஜ் படிக்க யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம். எல்லாருக்கும் பரீட்சை காலம்ங்கிறதுனால கவனமாக இருக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் நம்ம காமாக்யா ருத்ரபீடம் சார்பாக காமாக்யா ஆலயம், காமாக்யாவுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய நான் அக்னி ருத்ரன் செய்யக்கூடிய பூஜை என்னென்னா கல்வி மகா யாகம் எல்லாருக்கும் பண்ணுறோம். ஒவ்வொருத்தரும் வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சங்கல்பம், மொத்தமாக உட்கார வச்சு மொத்தமாக பூஜை கிடையாது. ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியாக பேர் சொல்லி சங்கல்பம் பண்ண போகிறோம். அப்படி அளவுக்கு இந்த கல்வி மகா யாகம் நம்ம செய்யறதா இருக்கிறோம். இந்த யாகத்தில் கலந்துக்கிற எல்லாருக்குமே இந்த மாதிரி, அதாவது யந்திரம், ஞாபக சக்தியை பலப்படுத்தக்கூடிய யந்திரமும் அதுக்கான மந்திரமும் நம்ம தரோம். யந்திரம், மந்திரம். அது போக தாயத்துகள், இந்த மாதிரி தாயத்து இருக்கு இல்லையா, இந்த தாயத்து நமக்கு நல்ல ஒரு படிப்பை கொடுக்கக்கூடிய, ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடிய, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய தாயத்தும் இலவசமாக தரோம். அதாவது எந்திரம், ஞாபக சக்தியை பலப்படுத்தக்கூடிய எந்திரம், கல்வியை நல்லா வளர்க்கக்கூடிய, ஞாபகத்தில் பலக்கூடிய மந்திரம். எந்திரம் வேற, மந்திரம் வேற, இது ரெண்டு. மூணாவதாக நம்ம தர்றது தாயத்து. அத்தனையுமே வந்து உங்களுக்கு இலவசம்தான், எதுக்குமே காசு கிடையாது. அதே மாதிரி யாகத்தில் உட்காந்து நீங்கள் செய்ய போகிற சங்கல்பமும் எந்த காசும் கிடையாது, தனித்தனியாக சங்கல்பம் பண்ண போகிறீங்க எல்லாருக்கும். இது வருஷம் வருஷம் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த ஆண்டு வரக்கூடிய மார்ச் 2ஆம் தேதி 2025 அன்னைக்கு செய்கிறோம். எல்லாரும் கலந்துங்க. எங்கேருந்து வேணாலும் வரலாம், யார் வேணாலும் வரலாம், எப்படி வந்தாலும் இங்கே யாகத்தில் கலந்துக்கிட்டு அந்த பலனை அனுபவிச்சிங்க. ஏன்னா படிப்பு ரொம்ப அவசியம்.
கல்வியை இந்த இதில் விட்டுட்டா கஷ்டம். தைரியமாக நல்லா படிங்க. அந்த நல்லா படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது தான் இது. நீங்கள் படிக்காமல் இதெல்லாம் வச்சுக்கினாலாம் ஒன்றும் பெருசாக நடந்துடும் நினைக்காதீங்க. நீங்கள் நல்லா படிக்கிறோம் அப்படின்னா மறந்து போகுது, இல்லை எனக்கு படிப்பு கொஞ்சம் கவனத்துக்கு வரமாட்டேன்னா இதை சப்போர்ட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். நல்லா படிங்க, உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கிறதுக்கு இந்த யாகத்தில் நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளால் ஞானத்தை கொடுக்கக்கூடிய எல்லா அம்சங்கள் நிறைந்த மந்திரங்கள் எல்லாம் பிரயோகம் செய்து உங்கள் எல்லாருக்கும் ஞாபக சக்தியை பலப்படுத்துறதுக்கும் ஆரோக்கியம் நிலையாக இருக்கிறதுக்கும் கல்வியில் வெற்றி கிடைக்கிறதுக்கும் இந்த யாகம் சிறப்பாக அமையும். இதில் கலந்துக்கிற எல்லாருக்கும் நம்ம இந்த மந்திரங்களும் யந்திரங்களும் தாயத்துகளும் தரோம். யார் எத்தனை பேர் வேணாலும் வரலாம், கலந்துக்கலாம். யார் எத்தனை பேர் வேணாலும் கலந்துக்கலாம். நல்ல சங்கல்பங்களாக பண்ணிக்கலாம். சரி, இப்போ சில பேருக்கு ஒரு இதாக இருக்கும், நாங்கள் வர முடியல. ஏன்னா போன முறை பாருங்கள், சேலத்தில், திருச்சியிலேருந்து, சேலத்திலேருந்து இந்த பக்கம் பெங்களூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஊர்களில் இருந்தெல்லாம் வந்து நிறைய பூஜை பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாதிரி கல்விக்காக பண்ணிக்கிட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷம். சில பேர் வர முடியல அப்படின்னா இந்த பிரசாதங்களை நீங்கள் பெறலாம். எப்படின்னா நம்ம கோயிலில் இங்கே வந்து பூஜை பண்ணக்கூடிய எல்லாருக்கும் காசு கிடையாது, ஃப்ரீ தான். ஆனால் இது கொரியர் வழியாக வேணும் எங்களுக்கு வேணும்னா நம்ம கொரியர் பண்ணுறதில்ல. கொரியருடைய நம்பர், அந்த கொரியர் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நம்ம பேசிட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே அனுப்பணுன்னா ஒரு 250 ரூபாயும், அதை தாண்டி இப்போ பெங்களூரு, இந்தியாவுக்குள்ளே வேறு பகுதிகள்னு வச்சுக்கோமே, வெளிநாட்டுக்கு பண்ண முடியாது, இந்தியாவுக்குள்ளே பண்ணால் 350 ரூபாய் அவங்க வந்து கொரியருக்கு செலவு கேட்குறாங்க. ஏன்னா வந்து போகிறதுக்கு இதெல்லாம் இங்கே வாங்கி அவங்க அனுப்புறதுக்கு ஒவ்வொரு நபருக்கு ஒரு ஒரு பதிவு தான் செய்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா அது மாதிரி பண்ணிங்க. அந்த நம்பரை உங்களுக்கு கொரியருடைய நம்பரை இதில் போட்டு விட்றேன். ஆனால் நம்ம ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் காசு கிடையாது, கல்விக்கு முழுக்க முழுக்க இலவசம்தான். வர முடியாதவர்களுக்கு தான் அந்த நம்பரை தரேன். இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு பெரிய தொடர்பும் கிடையாது. நீங்கள் அங்கே கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாங்கி அவங்க அனுப்புவாங்க. ஆனால் முடிந்த மட்டும் நேராக வந்து நீங்கள் இந்த பூஜையை கலந்துக்கிட்டு இலவசமாக இந்த பிரசாதங்களை, அதாவது தாயத்து, இந்த யந்திர மந்திரம் அடங்கிய இந்த தாள், இதெல்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போகலாம், பிரசாதங்களோட போகலாம். முடியாதவர்களுக்கு தான் நான் அந்த கொரியருடைய நம்பர் சொல்லியிருக்கேன். முடிஞ்ச எல்லாருமே நேராக வாங்க. படிப்புக்கு காசை கணக்கு பார்க்க முடியாது. அளவில்லா ஒரு திறமை எதுன்னா கல்வி தான். உலகத்தில் திருட முடியாத ஒரு விஷயம் இருக்குன்னா கல்வியினால் ஏற்படக்கூடிய யோகம் தான். கல்வியை தான் திருட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கல்வி தான் நம்ம வாழ்க்கையை பலப்படுத்தக்கூடியது. வந்து அந்த மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலைல 9 மணியில இருந்து 12 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த மகா யாகத்தில், கல்வி மகா யாகத்தில் நீங்கள்லாம் கலந்துக்கிட்டு, மாணவ மாணவிகள்லாம் கலந்துக்கிட்டு இந்த பிரசாதத்தையும் வாங்கிக்கலாம். நல்லா படிங்க. இந்த பிரசாதம் நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்ததாக ஒரு சிறு கோரிக்கை. இந்த பரீட்சை காலம் நெருங்கிறதுனால வீட்டில் டிவியெல்லாம் நிறைய பயன்படுத்தாதீங்க. பெரியவங்க சொல்கிறேன், வீட்டில் சண்டை போடாதீங்க, குழந்தைங்க முன்னாடி சண்டை போடாதீங்க, டிவியும் ரேடியோ அதிகமாக பயன்படுத்தாதீங்க, அதிகமாக வெளியில் போகாதீங்க.
இப்போ குழந்தைங்கள வேலை வாங்காதீங்க. கடைக்கு போயிட்டு வா, அப்புறம் சித்தி வீட்டுக்கு போயிட்டு வா, இதை கொடுத்துட்டு வா, அதை வாங்கிட்டு வாலாம் சொல்லாதீங்க. நம்ம வீட்டில் எந்த குழந்தையும் இல்லை, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்கள் வீட்டு டிவியை சத்தமாக வைக்காதீங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். அங்கே குழந்தை படிக்கிற குழந்தைக்கு தொந்தரவு இருக்கும். அதனால் சத்தம் கம்மியாக வைங்க. வீட்டில் உங்கள் வீட்டில் படிக்கிற பசங்க இல்லைன்னா, படிக்கிற பசங்க இருந்தால் கண்டிப்பாக ஒரு மாத காலத்துக்கு டிவி ஆஃப் பண்ணி வைங்க. அதனால் எதுவும் கெட்டு போயிட போகிறதில்லை. ஒரு டிவியை நம்ம ஆஃப் பண்ணி வைக்கிறதுனால நமக்கு வாழ்வாதாரம் போய்டும்னு நினைக்காதீங்க. அது அடுத்த மாதம் கூட நம்ம நாடகத்தெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கலாம். இல்லைன்னா நெட்டில் வந்துடும். நீங்கள் நிதானமாக பணம் கட்டி நிதானம் பாருங்கள். குழந்தைங்களுடைய படிப்பு ரொம்ப அவசியம். ஹோட்டல் சாப்பாடு அதிகமாக வேண்டாம். புதிய சாப்பாடுகளை, புதிய ஃபுட்டு ஏதாவது கண்டுபிடிச்சி அதை சாப்பிடாதீங்க. சில பேருக்கு ஒத்துக்காமல் போயிடும். ஏன்னா ரொம்ப உடம்பை கவனிச்சிக்கக்கூடிய நேரம் இந்த பரீட்சை காலம். இது பொதுவான ஒரு அட்வைஸு. இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு எல்லாருக்கும் எல்லா வளமும் பெறணுன்றதை நான் சொல்கிறேன். இங்கே மாணவ மாணவிகளுடைய அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, பரீட்சையில் வெற்றி பெறணும், நிறைய மார்க் வாங்கணும், நம்ம ஃபஸ்ட்டாக இருக்கணும்னு உங்களுடைய ஆசைகள்லாம் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் உண்டு. இந்த பூஜையில் கலந்துக்குங்க. இந்த பூஜையில் கலந்து இந்த பிரசாதங்களெல்லாம் நீங்கள் எடுத்து இந்த ஆண்டு நடக்கக்கூடிய பரீட்சையை வெற்றிகரமாக வெற்றி அடைஞ்சு பல எவ்வளோ அளவுக்கு மார்க் அதிகமாக வாங்க முடியுமோ வாங்கிறதுக்கு நம்ம சைட்லேருந்து ஒரு சப்போர்ட், இறை பூஜையுடைய அனுகூலம் உங்களுக்கு சகல நன்மைகளும் உண்டாகும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.